பைபிளில் தேவன் இயற்கையை பயன்படுத்தி போர்களை வென்ற அதிசயங்கள் தெரியுமா? முதலாவது, யோசுவா போரிட்ட போது பகைவர்கள் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய ஆலங்கட்டி கற்களை வரவைத்து அவர்களை தாக்கினார். இரண்டாவது, இஸ்ரவேலுக்கு எதிராக சக்தி வாய்ந்த ராஜாக்கள் இருந்தார்கள். ஆனால் தேவன் படையை கூட அனுப்பவில்லை. தேனீக்களை அனுப்பி ராஜாக்களை விரட்டினார். மூன்றாவது, பவுலும் சீலாவும் சிறையில் சங்கிலியில் இருந்தபோது அவர்கள் ஜெபித்தார்கள். திடீரென்று பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. சிறை கதவுகள் திறந்தன, சங்கிலிகள் உடைந்தன. நான்காவது, யோசுவா வெற்றியை முடிக்க வேண்டி ஜெபித்த போது சூரியன் நின்றது, நாள் நீளமானது, மக்களுக்கு முழு வெற்றி கிடைத்தது. இயற்கையையே போர்க்கருவியாக மாற்றும் தேவன் நமக்குண்டு.